Party அதிகம் செய்யக்கூடிய கணவர்கள், கோபப்படக்கூடிய மனைவிமார்கள், இதுதான் இன்றைக்கு நீயா நானா பேசவிருக்கிற விஷயம்.
பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும்.
பார்ட்டி பண்ண போறேன் அப்படிங்கிறாங்கல்ல, அந்த பார்ட்டியில போய் என்ன பண்ணுவாங்க நீங்க நினைக்கிறீங்க?
வீட்ல வைஃப் கிட்ட திட்ட முடியாததெல்லாம் என் வைஃப் இதெல்லாம் பண்றா அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லி திட்டுறது.
பொண்டாட்டி தொல்லை தாங்க முடியாத எத்தனை பேர் குடிக்க வந்துக்கிறீங்க? எல்லாம் கை தூக்குங்க.
ஓ, பொண்டாட்டி பத்தி பேச முடியாத அங்க போய் புலம்புறது.
குமுறல்கள் எல்லாம் அந்த பார்ட்டியில போயிட்டு ட்ரிங்க்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் புலம்புறது.
உனக்கும் உன் பொண்டாட்டிக்கு நடுவுல சின்ன சின்ன பிரச்சனை, அதை என் நட்பை வச்சு சரி பண்ணிடுறேன்.
அது செயின் ட்ரிங்கரா மாத்திருமோங்கிற பயம் இருக்கும்.
என்ன பார்த்தா குடிகாரனா தெரியுதா?
இல்ல இல்ல, நான்
முதல்ல வந்து நம்ம மனைவி விட்டு தனியா வந்துட்டோம் சந்தோஷம் வந்துடும் சார், நண்பர்கள் கூட்டத்தை பார்த்து.
ஊருக்கு போயிடுச்சு.
அடுத்தது என்ன அப்படின்னா, நம்ம இந்த கிடைக்கிற நேரத்துல சந்தோஷமா இருக்கலாமே, வீட்டுல இல்லாத சந்தோஷத்தெல்லாம் இங்க என்ஜாய்.
என்ஜாய் பண்ணலாம்.
இன்னும் அஞ்சு நிமிஷத்துல நீ வீட்டை விட்டு கிளம்பல.
சரக்கு நாங்க மட்டும் ஓபன் பண்ணி
இல்ல நம்மள விட்டு போயிட்டாங்கன்னா நம்ம என்ன வேணா பண்ணலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்துருவாங்கன்னு ஒரு பயம் இருக்கும். எது நடந்தாலும் அதை ஏத்துக்கிற மைண்ட் செட்ல இருப்பாங்க. தப்புன்னு தெரிஞ்சாலுமே அதை செய்யறதுக்கு துணிவா இருப்பாங்க.
நாங்க ராணுவம்யா, போலீஸ்க்கே நாங்க தான் பாதுகாப்பு தெரியும்ல.
கட்டுப்பாடு இல்லாம தப்புன்னு தெரிஞ்சாலும் செய்யக்கூடிய வாய்ப்பு அங்க உண்டு. இது உங்களுடைய அபிப்பிராயம்.
மேபி அந்த பார்ட்டில பார்ட்டிசிபென்ட் ஸ்கூல்ல ஏதாவது ப்ராப்ளம் வரலாம், அந்த பயம் சார்.
சண்டை வரலாம்.
ஏன்டா நான் தண்ணி வாங்கிட்டு என்ன வேற கரெக்டா பண்ணீங்க? ரெண்டு
செலவு அதிகமா பண்ணிடுவாங்களோ, மணி ஏதாவது பொருட்கள் விட்டுடுவாங்களோன்னு ஒரு பயம் சார்.
ஏய், இப்பதான் கணக்கு முடிச்சேன், அதெல்லாம் ஒண்ணு வேணாம்ப்பா.
போயிட்டு ஒரு ஃபுல் எடுத்துரும்.
மனைவி பற்றி புரணி பேசுறது, எவ்வளவு முடியுமோ என்ஜாய் பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கிறது, இதெல்லாம் பார்ட்டியில் நடக்கும்.
அதானே உலக வழக்கம்.
உண்மையில் பார்ட்டியில் என்ன நடக்கிறது?
இதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
ஜாலியா பேசும்போது ஏதோ மச்சான் ஒரு கட்டிங் அப்படின்னு பேசுவாங்க, அதுல ஆரம்பிப்போம்.
வாங்க தண்ணி அடிப்போம்.
ஆரம்பிச்சு எங்க பிரச்சனை, எங்களுக்கு ஃபேமிலியில என்ன பிரச்சனை, வெளியே என்ன பிரச்சனை, எல்லாம் நார்மலா பேசுவோம்.
ஆனா ஒரு ஆம்பளையும் பொம்பளையும் ஒன்னா சேர்ந்து சத்தியமா சந்தோஷமா வாழ முடியாதுடா.
பார்ட்டி வந்தோடனே ஒரு வைப் ஆகி நம்மளும் ஹியூமன் தான்றதை பார்ட்டியில தான் ஒரு ஃபன்னா பேசிட்டு இருப்போம். ரீபப்ளிக் டே சுதந்திர தினம் கிடைச்ச மாதிரி சார் அன்னைக்கு ஒரு நாள்.
ரீபப்ளிக் டே தான் சுதந்திர தினம் உங்க ஊர்ல.
தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லிவிட்ட மாதிரியா.
அது குடியரசு தினம்.
Sorry sir.
இப்ப எதுவும் பார்ட்டில இருந்து வரல?
இல்ல இல்ல.
நைட்டு என்ன கர்மாந்தத்துல ஊத்தி கொடுத்தீங்க? என்ன பண்ணாலும் மப்பு இறங்க மாட்டேங்குதா.
உண்மை நிறைய பேசுவோம் சார்.
உண்மை நிறைய பேசுவீங்க அப்படின்னா?
வீட்டுல பேச முடியாது, அவங்க
போலீஸ் அடிச்சா கூட உண்மையை சொல்லாதவனுங்க ஒரு பீர் அடிச்சோன்னு சொல்லிடுறானுங்க.
அவங்ககிட்ட போய் சொல்லிட்டு தான் வந்திருப்போம். ஒரு பிரஷரை பத்தி அவங்கள்ட்ட போய் சொல்லணும்னா அவங்களும் கொஞ்சம் டென்ஷன் ஆயிருவாங்களோ அப்படின்ற மாதிரி இருக்கும்.
ஒயின் ஷாப்ல குடிச்சிட்டு இருக்கியா?
ஒயின் ஷாப்னா சத்தம் வராதா? ம், என்ன பேசுற?
சார் நான் எம்என்சியில் ஒர்க் பண்றேன். எங்க பார்ட்டியில் பார்த்தீங்கன்னா போயிட்டு ரவுண்டாக உட்காந்துருவோம், ஆல்கஹால் இருக்கும், பேசுவோம். அதுக்கப்புறம் ஸ்லோவாக டான்ஸ் இருக்கும் சார்.
ஜாலிக்கு மட்டும் மீட் பண்றது இல்ல, அதை தாண்டி எங்களுக்குள்ள இருக்கிற சில விஷயங்களை நாங்க ஷேர் பண்ணிப்போம்.
கேட்க மாட்டியா?
ஏய் கேக்குறேன்டா,
கேளுடா.
எங்க சுத்தி பார்க்க போறோம்? வருஷம் ஃபுல்லா ஒரு ரெண்டு ரெண்டு மூணு டூர் போவோம் ஃபேமிலியோட. அதுக்கு எப்படிலாம் பண்ண போறோம்?
சித்தப்பு, பெரியப்பு, தம்பி எல்லாம் நல்லா கேட்டுக்கங்க. எல்லாரும் சேர்ந்து டூர் போக போறோம்.
ஒரு அஞ்சு ஆறு பேர் பிசினஸ் பண்றோம். அந்த பிசினஸ்ல என்னெல்லாம் சின்ன சின்ன பிரச்சனை இருந்தது அதை பத்திலாம் பேசுவோம்.
இனிமே மூணு ரவுண்டு வரைக்கும் மனுஷன் மனுஷனா இருப்பான். மூணாவது ரவுண்டு தாண்டறது அவன் அவன் ரிஸ்க்.
பார்ட்டினாலே வந்து புலம்புறதுதான் சார். சிம்பிளா சொல்ல போனா ஃப்ரெண்ட்ஸ்ட புலம்புனா அப்படின்னா அவன் சேர்ந்து புலம்புவான்.
கரெக்டா ராத்திரி ஏழு மணிக்கெல்லாம் என்ன எழுப்பிட்டுரு.
எந்திரிச்சு என்ன பண்ண போறேன்?
ஆனா இருட்டிரு மறுபடியும் நான் படுக்கணும்ல.
இதுல வந்து அந்த ட்ரிங்க்ஸ், டான்ஸ், புலம் புலம்புறதுல மனசுல சோகம் இருக்கும். அது ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு டான்ஸ் ஆடிட்டு வரும்போது ஓகே எல்லாம் முடிஞ்சு போச்சு முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் மறுபடியும் அந்த புலம்புல நோக்கி ஓடிட்டு இருக்க வேண்டியது. இதான் சார் பார்ட்டி, வேற ஒண்ணும் கிடையாது.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
ப்ரெஷரு, டென்ஷனு, கல்யாணம் பண்ண ப்ரெஷர் ஒன்று, கமிட்மெண்ட் ப்ரெஷர் ஒன்று.
என்ன எங்க சத்தம்? நான் சும்மா தமாஷ் பண்ணிக்கிற கழுத தமாஷ்.
என்ன பேசுவோம்னா மெயின் வந்துட்டு பாஸ்ட்டை பற்றி பேசுவோம் சார், ஸ்கூல் லைஃப்பை பற்றி பேசுவோம் சார்.
ஏறினா ரயில் இறங்கினா ஜெயில போட்டா பெயிலு.